ஒரு காலத்துல பெரியபாளையம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊர் இருந்துச்சு. அங்க ராமையாவோட குடும்பம் இருந்துச்சு. ராமையாவோட வீட்டுல ராமையாவும் அவருடைய மனைவி லக்ஷ்மி மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களுக்கு குழந்தைங்க இல்லைங்கிறதுனால ஊர்ல இருக்கிறவங்களோட குழந்தைங்களை எப்பவுமே ரொம்ப பாசமா நல்லபடியா பார்த்துப்பாங்க. ஆனா ராமையாவுக்கு ரொம்பவும் வயசானதுனால பசங்க எல்லாரும் ராமையாவை பாசமா தாத்தா தாத்தான்னு தான் கூப்பிடுவாங்க. ஒரு நாள் ராமையா ஆத்தங்கரையோரமா இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவரை சுத்தி சின்ன சின்ன பசங்க எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ராமையா தாத்தா, எங்களுக்கு உடனே ஒரு கதை சொல்றீங்களா?
இன்னும் என்ன கதை சொல்றது உங்களுக்கு? எனக்கு தெரிஞ்ச எல்லா கதையும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே. மறுபடியும் புது கதைன்னா நான் யோசிச்சு தான் ஆகணும்.
நீங்க என்ன கதை சொன்னாலும் பரவாயில்ல தாத்தா, ஆனா சீக்கிரமா கதை சொல்ல ஆரம்பிங்க.
அப்படின்னா கதை சொல்ல ஆரம்பிக்கலாம்.
சரி தாத்தா சொல்லு.
ஒரு காலத்துல எங்க ஊர்ல ரங்கையா அப்படிங்கிற விவசாயி இருந்தாரு. அவர்கிட்ட நிறைய வயல் இருந்துச்சு. அவருடைய வயல்ல விளைச்சலும் நல்லா தான் வந்துகிட்டு இருந்துச்சு. அவர்கிட்ட நிறைய மாட்டு வண்டியும் இருந்தது. ஆனா அவர்கிட்ட ஒரு குறையும் இருந்தது. அவருக்கு எப்பவுமே மற்றவங்களோட வயல் மேல ஒரு கண்ணு இருந்துச்சு.
ஒரு நாள் ரங்கையாவோட நண்பர் பீமையா,
ரங்கையா, உனக்கு இருக்கிற வயல் பத்தலையா? எதுக்கு மற்றவங்க வயல் மேல ஆசைப்படுற? பீமையா, நாம ஜெயிக்கணும்னா மற்றவங்க தோக்கணும். அப்படியே எனக்கு நல்ல லாபம் கிடைக்கணும்னா என் பக்கத்துல இருக்கிறவங்களோட வயல் சரியா விளையக்கூடாது. இது ரொம்ப தப்புடா. நாம வளரணும்னு நினைக்கும்போது மற்றவங்களும் வளரணும்னு நினைச்சாதான் சரியான வெற்றி கிடைக்கும். நீ உனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கோ, என்ன மாத்த முயற்சி பண்ணாத.
ரங்கையாவோட பூமியில விளைச்சல் ரொம்ப நல்லபடியா வந்துச்சு. அதனால அவனுக்கு கர்வமும் அதிகமாச்சு. அதனால ஊர்க்காரங்க வயல் எல்லாத்தையுமே புடுங்கிக்கணும் அப்படிங்கிற ஆசை அதிகமாச்சு. ஒரு நாள் அந்த ஊரை சேர்ந்த விவசாயிங்க பயிரிடுறதுக்கு தேவையான உரம் விதை எல்லாம் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ரங்கையா அங்க ஒரு கூடை எடுத்துக்கிட்டு வந்து பீமையா கிட்ட,
என்ன ரங்கையா, இந்த வருஷம் விளைச்சல் ரொம்ப நல்லா வந்துச்சாமே, உனக்கு நிறைய லாபம் கிடைச்சதுன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஆமா பீமையா, அரிசி மட்டும் இல்லை, இந்த தடவை கெவுரு கோதுமைன்னு எல்லாமே நல்லா விளைஞ்சிருக்கு. நிறைய லாபம் கிடைச்சது. விளைச்சல் நல்லபடியா வந்ததுக்கும் உனக்கு லாபம் கிடைச்சதுக்கும் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஆனா நீ எப்பவும் மற்றவங்க வயலை புடுங்குறதுலயே குறியா இருக்கியே. சரியா விளைய வைக்க தெரியாதவனுக்கு எதுக்கு பூமி? ஆனா நான் அதில் நல்லா விளைய வைப்பேன். திறமசாலிங்க மட்டும்தாண்டா இங்க விவசாயம் பண்ணணும்.
ஒரு நாள் ஊர் தலைவர் ராமையாவை ரங்கையா பார்த்தான்.
ஐயா ராமையா, நம்ம ஊர்ல இருக்கிற திருப்பதி ஐயப்பனோட மாந்தோப்பு பார்க்கறதுக்கு காஞ்சி போய் கிடக்குது. தங்க மாதிரி இருக்கிற பூமியை அவங்க வீணாக்கறாங்க. எப்பவுமே விளைச்சல் ஒரே மாதிரி இருக்காது. நீ பேராசைப்படாத. உன்கிட்ட பணம் இருக்கு, பூமியை வாங்குவ. ஆனா அவங்க அந்த ஒரு வயலை நம்பி தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க ராமையாண்ண. அவங்க தோட்டத்துல தான் எதுவும் சரியா விளையலையே. பாவம், ஒருவேளை அவங்க பண கஷ்டத்துல கூட இருக்கலாம்ல. நான் அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்களுக்கு கடவுளாய்க்கிறேன். வாழ்க்கையில முன்னேறது ரொம்ப முக்கியம் ரங்கையா. ஆனா அதுக்குன்னு முன்னேறினதுக்கு அப்புறம் மற்றவங்கள மட்டமா பார்க்கக்கூடாது. இதை நீ இப்பவே புரிஞ்சிக்கோ. இல்லைன்னா எதிர்காலத்துல ரொம்ப கஷ்டப்படுவ.
ஆனா ரங்கையா ராமையா சொன்னதை கேட்காம கடன் வாங்கி மத்தவங்க வயலையும் வாங்கிட்டான். ஆனா அந்த வருஷம் விளைச்சல் நல்லாதான் வந்துச்சு. அடுத்த வருஷம் மழை அதிகமா பெஞ்சதுல விளைச்சல் எல்லாம் பூச்சி பிடிச்சு வீணாவே போயிடுச்சு. கடனை அடைக்க முடியாம ரங்கையா ரொம்ப கவலைப்பட்டான். உங்க பேராசையால இப்ப என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்களா? நான் எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன் அதிகமா ஆசைப்படாதீங்க அப்படின்னு. ஆனா நீங்க தான் பேராசைப்பட்டு எல்லாத்தையுமே நஷ்டமாக்கிட்டீங்க. இப்ப நம்ம பிள்ளைங்களோட நிலைமை என்னங்க?
நான் பண்ணது என்னமோ தப்பு தான். ஆனா இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியாதே. அடுத்து என்ன பண்றதுன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது.
அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, நமக்குன்னு கொஞ்சோண்டு வயலை வச்சுட்டு மிச்ச வயல் எல்லாத்தையுமே வித்து வர பணத்துல கடன் எல்லாத்தையும் தீத்துருங்க. வேற வழி இல்ல, நம்ம கிட்ட இருக்கிறது இப்போதைக்கு இந்த ஒரு வழிதான். ஊர்ல ஒரு நாள் ஊர் தலைவரான ராமையா பஞ்சாயத்தை கூட்டி ரங்கையாவை வர சொல்லி இப்படி சொன்னாரு.
நம்ம ஊரை சேர்ந்த ரங்கையா ரொம்பவே நல்ல மனுஷன்தான். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவன். ஆனா அவனுடைய ஒரே ஒரு கெட்ட குணம் என்ன தெரியுமா? பேராசை. அவன் ரொம்பவும் பேராசைப்பட்டதால தான் இப்போ இந்த நிலைமையில இருக்கான். ஆனா இந்த நிலைமையிலையும் அவன் தவற ஒத்துக்காம எப்படி தைரியமா இருக்கான் பாருங்க. தலைவர் ஐயா, நான் பண்ணது தப்பு தான். நான் எல்லாரையும் ரொம்ப மட்டமாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ நானே தலை குனிஞ்சு நிக்கிறேன். நான் வாழ்க்கையில முக்கியமான பாடத்தை கத்துக்கிட்டேன்.
அப்படி ரங்கையா அந்த ஊரோட சபையில அவன் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு எல்லார்கிட்டயுமே மன்னிப்பு கேட்டான். அதுக்கப்புறம் அவன் வேலையை செய்ய ஆரம்பிச்சான். அன்னையில இருந்து ஊஜனங்க எல்லாருமே அவன் கூட ரொம்ப நல்லபடியா பழக ஆரம்பிச்சாங்க.
ரங்கையா, நீ என்ன தவறு செஞ்சேன்னு புரிஞ்சுக்கிட்ட. அதுவே ரொம்ப பெரிய விஷயம். நாம செய்யற தவற உணர்றது ரொம்ப நல்லது. இனி முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? ஆமாங்க ஐயா, முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா என்ன பண்றது, கையில பணமும் இல்லை, பூமியும் கிடையாது. இருக்கிறது நீங்க நல்லபடியா சொன்ன 4 வார்த்தைங்க தான். அது போதுமேப்பா. உன்னை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு என்ன தோணும் தெரியுமா? நீ ரொம்பவே கடின உழைப்பாளின்னு. அதை இப்ப செய். பக்கத்து வயல்ல இருந்து 1 ஏக்கர் நிலத்தை இலவசமா கொடுக்கறேன். நீ அதுலயும் சேர்த்து பயிர் வையேன். நீங்க என் மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படி ரங்கையா மறுபடியும் கஷ்டப்பட்டு உழைச்சி அவனுடைய வயலை வேலை பார்க்க ஆரம்பிச்சான். இப்ப அவன் மனசுக்குள்ள இருக்கிறது பேராசை இல்ல, தர்மத்தின் வழியில நடக்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான். இப்ப உங்களை பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த வருஷம் நம்ம பசங்க படிப்பை நிப்பாட்டலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அவங்க நல்லபடியா படிக்கிறாங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய உழைப்பும் பொறுமையும் தான். நீங்க இப்படியே இருந்தாதாங்க வெற்றி உங்களை நோக்கி வரும்.
உண்மைதான் தேவி. இப்ப நான் யோசிக்கிறது எல்லாமே நல்லபடியா இருக்கணும். நாலு பேர் கூட நல்லபடியா பழகணும். நம்மளால முடிஞ்சா நாலு பேருக்கு உதவி செய்யணும்.
இப்படியே நாட்களும் போச்சு. ரங்கையா கஷ்டப்பட்டு உழைச்சான். அவனுடைய அந்த வயல்ல விளைச்சலும் ரொம்ப நல்லபடியாவே வந்துச்சு. அவனுக்கு ரொம்ப லாபமும் வந்துச்சு, மறுபடியும் நல்ல பேரும் கிடைச்சது. ஆனா இந்த தடவை அவனுக்கு கர்வம் மட்டும் இருக்கல. அப்போ ஊர் சபையில ராமையா இப்படி சொன்னாரு.
ரொம்ப பெரிய மாற்றம். ரங்கையா இப்ப நம்ம ஊருக்கே வெளிச்சம் கொடுக்கற விளக்கா மாறிட்டான். இவனுடைய வாழ்க்கை இப்ப நமக்கெல்லாம் பாடமாயிடுச்சு. உண்மையான செல்வம் எதுன்னு அவன் சொல்லிட்டான். வேற எனக்கு என்னங்கய்யா வேணும்? எனக்காக இந்த ஊர் இருக்கு, நீங்க எல்லாரும் இருக்கீங்க, என்னுடைய குடும்பம், என் பசங்க, இதுதான் என் சொத்து. நான் சந்தோஷமா வாழ்றதுக்கு எனக்கு இதுவே போதும். கேட்டீங்கல்ல பசங்களா, மனுஷங்களுக்கு எவ்வளவு இருந்தாலும் பத்தாது. ஆனா அது கொஞ்ச நாளைக்கு அப்புறமா தான் தெரிய வரும். கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறவனுக்கு கர்வம் மட்டும் எப்பவும் தலைக்கேறிடக்கூடாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நல்லபடியா வாழணுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கணும். எப்போ நீ நல்லபடியா யோசிக்கிறியோ அப்பதான் நீ உண்மையான பணக்காரன். பேராசைங்கிறது உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு பேய் மாதிரி. அதை நீங்க தடுத்தா மட்டும்தான் உங்களால வெற்றியை அடைய முடியும். உண்மையை சொல்லணும்னா இந்த கதையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஊர்ல நடந்தது தான். இந்த கதையை நான் உங்களுக்கு ஏன் சொன்னேன் தெரியுமா? ஆசை இருக்கலாம், ஆனா பேராசை இருக்கக்கூடாது. ஒருவேளை அது மட்டும் வந்துட்டா அது நம்ம வாழ்க்கையே அழிச்சிடும். நம்மளை பார்க்க யாரு வந்திருக்கா தெரியுமா? இவரு தான் ரங்கையா. கதையில சொன்னனே, ஒரு காலத்துல இருந்த ரங்கையா அப்படின்னு. இவரு தான் அந்த கதையில வந்த ரங்கையா. ரங்கையா தாத்தா நல்லா உழைச்சி முன்னேறி பெரிய வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பக்கத்து ஊர்ல அனாதாசிரமம் கட்டியிருக்காரு. அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் அந்த ஆசிரமத்திலேயே தங்கி எல்லாரையும் பார்த்துக்கறாங்க. உங்களுக்கு இவரை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு தான் இங்க வர சொன்னேன். தலைவர் ஐயா, அப்ப நான் சம்பாதிக்கிற பணத்துல தான் கடவுளை பார்த்தேன். இப்ப நான் சாப்பிட்ற சாப்பாட்டுல தான் கடவுளை பார்க்கறேன். இதுதான் என்கிட்ட வந்த மாற்றம். உன்கிட்ட வந்திருக்கிறது உண்மையிலேயே நல்ல மாற்றம் ரங்கையா. இந்த பசங்களுக்கு நான் ஏன் உன் கதையை சொல்றேன் தெரியுமா? இந்த பசங்களும் உன்ன மாதிரியே நல்ல மனுஷங்களாகணும்.
நாங்க எல்லாரும் கூட ரங்கையா தாத்தா மாதிரியே இருக்கோம். நல்லா படிக்கிறோம், நல்லா வேலைக்கு போறோம், அவர் மாதிரியே நிறைய பேருக்கு முடிஞ்ச உதவிகளையும் செய்யறோம்.
சபாஷ் பசங்களா, தாத்தா சொன்ன கதையை கேட்டு அந்த கதையில வர நல்லதை மட்டுமே எடுத்துக்கிட்டதுக்கு.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பேராசை மனுஷனை கெட்ட வழியில கொண்டு போகும். ஆனா கூடிய சீக்கிரத்துல அவன் செஞ்ச தப்ப புரிஞ்சுக்கிட்டு அவன் மனசை மாத்திக்கிட்டானா பணத்தை விட முக்கியம் என்னங்கிறது அவன் வாழ்க்கையில சீக்கிரமா புரிஞ்சுப்பான். எப்பவுமே பொறுமை, அடக்கம் இதுதான் வாழ்க்கையில வெற்றியடைய காரணமா இருக்கும். ராமு காட்டுல இருந்து மாடுங்களை மேய்ச்சிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். அப்படி கொஞ்ச தூரம் வந்துகிட்டு இருக்கும்போது எங்கிருந்தோ ஒரு கண்ணுக்குட்டி கத்துற சத்தம் ராமுவுக்கு கேட்டுச்சு. அதனால அவனுடைய மாடுங்களை அங்கேயே அவன் கட்டி போட்டுட்டு சத்தம் எங்கிருந்து வருது அப்படின்னு தேடிக்கிட்டு போய்கிட்டு இருந்தான். அப்படி அவன் தேடி போய்கிட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு பசுமாடு செத்து கிடந்தது. அதுக்கு பக்கத்திலே கண்ணுக்குட்டி அம்மாவை பார்த்து அழுதுகிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து ராமுவுக்கு மனசெல்லாம் ரொம்பவும் வலிச்சுது. பாவம் அதோட அம்மா இறந்ததுனால அதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு போல. அது மட்டும் இல்ல, பசியும் எடுத்துச்சு. அதனால உடனே ராமு அந்த கண்ணுக்குட்டிய கூட்டிக்கிட்டு அங்கிருந்து வந்துட்டான். அதுக்கப்புறம் அந்த கண்ணுக்குட்டிய அவன் கிட்ட இருக்கிற மாடுங்க கிட்ட கூட்டிக்கிட்டு போனான். அப்ப அந்த கண்ணுக்குட்டி ஒரு மாட்டோட பாலை போய் குடிச்சுது. கண்ணுக்குட்டிய அங்க விட்டு வைக்கிறது நல்லது இல்லைன்னு ராமு அவன் கூடவே வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துட்டான். ராமு, ஏதுடா இந்த கண்ணுக்குட்டி?
பாவம்மா, தாய் பசு செத்து போச்சு. காட்டுல தனியா அழுதுகிட்டு இருந்துச்சா, அதான் நான் கூட்டிக்கிட்டு வந்தேன்.
ரொம்ப அழகா இருக்குடா, கண்ணுக்குட்டிக்கு ஏதாவது பேரு வை.
கங்கான்னு பேர் வைக்கிறேம்மா.
அப்படி ராமு அந்த கண்ணுக்குட்டி கிட்ட போய் இன்னில இருந்து உன்னோட பேரு கங்கா அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த கண்ணுக்குட்டி சரி அப்படிங்கிற மாதிரி தலையாச்சுது. ராமு அந்த கண்ணுக்குட்டியை அவன் மாடுங்களோட சேர்த்து வளர்க்க ஆரம்பிச்சான். மத்த மாடுங்களை விட அந்த கண்ணுக்குட்டியை இன்னும் நல்லபடியா அவன் பாத்துக்க ஆரம்பிச்சான். இப்படியே சில வருஷங்களும் ஓடி போச்சு. கங்காவும் வளர்ந்து பெரியவளானா. அது வரைக்கும் ராமுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, கங்கா ஒன்னும் மத்த மாடுங்கள மாதிரி கிடையாது. ராமு என்ன சொன்னாலும் கங்காவுக்கு அது நல்லாவே புரியுது. அது மட்டும் இல்ல, கங்கா ரொம்பவும் புத்திசாலியும் கூட. ஒரு நாள் ராமு எப்பவும் போலவே 3 மாடுங்களை மேய்க்கிறதுக்காக கூட்டிக்கிட்டு போனான். காட்டுல இருக்கிற ஆத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக மாடுங்களை கொண்டு போனா ராமு. ஆனா கங்கா மட்டும் தண்ணி குடிக்க வர மாடுங்களை குடிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா கங்கா எதுக்காக அப்படி பண்றா அப்படிங்கறது ராமுக்கு புரியவே இல்ல. அதுக்கு காரணத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்த 2 மாட அவன் முதல்ல போய் கட்டி போட்டுட்டான். அதுக்கப்புறமா ஆத்துல ஒரு பெரிய கல்ல தூக்கி போட்டான். அப்ப உள்ள இருந்து ஒரு முதல வெளியில வந்துச்சு.
கங்கா, உன்னுடைய புத்திசாலித்தனத்தால எல்லா மாடுங்களையும் காப்பாத்திட்ட. உங்கள யாரு ஒருத்தர் இல்லைனாலும் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். ஏன்னா நீங்க எல்லாரும் எனக்கு பிள்ளைங்க மாதிரி.
அதை கேட்டு கங்கா வந்து ராமுவை கட்டி பிடிச்சது. அதுக்கப்புறமா ராமு எப்பவும் போலவே மாடுங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். ஒரு நாள் ராமு எப்பவும் போலவே எல்லாருக்கும் பாலை கொடுத்துக்கிட்டு ஊர் தலைவரோட வீட்டுக்கும் போனான்.
டே ராமு, நாளைக்கு நம்ம ஊர்ல பஞ்சாயத்து இருக்கு, நீயும் அதுக்கு வந்துடு. எதுக்குங்க ஐயா? வர வர நம்ம ஊர்ல திருட்டுத்தனம் ரொம்ப அதிகமா இருக்கு. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியல. நம்ம ஊர்க்காரங்க தான் பண்றாங்களோன்னு தோணுது. இல்லைன்னா இந்நேரம் திருட மாட்டியிருப்பானே. ஆனா அதுக்காக நான் ஏங்க ஐயா பஞ்சாயத்துக்கு வரணும்? நான் பஞ்சாயத்துக்கு வந்தா மாடுங்களை யாரு மேய்க்க கூட்டிட்டு போவாங்க? ஒன்று பண்ணு, பேசாம உன் மாடுங்களையும் நீ பஞ்சாயத்துக்கு கூட்டிக்கிட்டு வந்துடு. பஞ்சாயத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து நேரா நீ காட்டுக்கு மேய்க்க கூட்டிக்கிட்டு போ. என்ன ஆனாலும் ஊர்க்காரங்க எல்லாருமே பஞ்சாயத்துக்கு வரணும். சரிங்க ஐயா, நீங்க சொல்றத செய்யறேன். என்கிட்ட வேற வழி இல்லையே.
அடுத்த நாள் ஊர் தலைவர் சொன்ன மாதிரியே ராமு கங்காவை கூட்டிக்கிட்டு பஞ்சாயத்துக்கு போனான். அதுக்குள்ள பஞ்சாயத்தும் தொடங்கி இருந்துச்சு. ஊர் தலைவர் ஊர்க்காரங்க எல்லார்கிட்டயுமே சில கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு அவங்களும் பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கேள்வி பதிலால எந்த புண்ணியமும் இல்ல அப்படின்னு ராமுவுக்கு நல்லாவே தெரியும்.
இங்க பாருங்க தலைவர் ஐயா, நீங்க திருடனை கண்டுபிடிக்க போறதில்ல. தேவையில்லாம எங்க நேரத்தை வீணாக்கிட்டு நாங்க எல்லாம் இங்க வந்திருக்கோம். சீக்கிரம் பஞ்சாயத்தை முடிச்சு விடுங்க, நிறைய வேலைங்க இருக்கு. ஏண்டா உங்க வீட்டில் திருட்டு நடந்தாலும் நீ இப்படி தான் பேசுவியா? ஐயோ, அப்படி சொல்ல வரலைங்க. வாயை மூடிக்கிட்டு நான் சொல்றத செய்.
அப்படி ஊர்ஜனங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேயே இருந்த கங்கா மாடு கூட்டத்துல நின்னுக்கிட்டு இருந்த கனகையாவோட சட்டைய கொம்பால இழுத்துக்கிட்டு இருந்துச்சு.
யாருதுடா இந்த மாடு? என்ன ஏன் முட்டை வருது? குச்சி எடுத்துட்டு வாங்கடா, இன்னைக்கு இதை ஒரு வழி பண்ணிடுறேன்.
அப்பதான் ராமு அங்க வந்து கங்காவை கூடவே கூட்டிக்கிட்டு போய் ஊர் தலைவர்கிட்ட இப்படி சொன்னான்.
ஐயா, எனக்கு என்னமோ இத்தனை நாளா நம்ம ஊர்ல திருடுறது கணக்கையான்னு தான் தோணுது. எதுக்கும் அவன் வீட்டுல ஒரு சோதனையை போட்டு பாருங்க. என்னடா கண்ணால பார்த்தவன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அவன் தான் திருடன்னு எதை வச்சு நீ சொல்ற? உன் பேச்சை கேட்டு சோதனை போட்டதுக்கப்புறம் இல்லைன்னா என் மானமே போயிடும். இல்லைங்க ஐயா, என் மாடு ரொம்ப புத்திசாலி, திருடனை கண்டுபிடிச்சிடுச்சின்னு நினைக்கிறேன். அதனால தான் அப்படி பண்ணியிருக்கு, அதான் சொன்னேன். அப்ப சரி, ஒன்று பண்ணலாம். உன் மாட்டையும் கூட்டிக்கிட்டு கணக்கையோட வீட்டுக்கு போகலாம். நீ சொன்ன மாதிரி திருட்டு பொருள் எதுவும் எனக்கு கிடைக்கலன்னா கணக்கையாவுக்கு உன் மாட்டை நீ கொடுக்கணும், சரியா? சரிங்க ஐயா, நீங்க சொல்ற மாதிரியே செய்யறேன்.
அப்படி ஊர் தலைவர் கனகையா கூடவே சில பேரை கூப்பிட்டுக்கிட்டு கனகையாவோட வீட்டுக்கு போனாரு. அப்ப ராமுவும் கங்கா மாடை ஓட்டிக்கிட்டு அவனுடைய வீட்டுக்கு போனான். ஊர்ல இருக்கிற ஜனங்க எல்லாரும் எவ்வளவுதான் தேடினாலும் கனகையாவோட வீட்டுல எதுவுமே கிடைக்கல.
இங்க பாரு ராமு, ஒரு அப்பாவிய திருடன் அப்படின்னு சொல்லிட்ட. இப்ப என்னாச்சுன்னு பாத்தியா? ஒழுங்கா உன் மாட்டை கணக்கையாவுக்கு கொடுத்துடு.
அதுக்குள்ள கங்கா மாடு கனகையாவோட வீட்டு தோட்டத்துல போய் ஒரு பள்ளத்தை தோண்டுச்சு. அப்ப அங்க ஒரு சுரங்க வழி தெரிஞ்சுது.
ஐயா, இதுக்குள்ள இறங்கி போய் தேடி பாருங்க, அப்ப உண்மை தெரியும்.
அப்போ ஊர் தலைவர் அந்த பள்ளத்துல இறங்கி போய் பார்த்தாரு. உண்மையிலேயே அந்த பள்ளத்துக்குள்ளதான் நிறைய பணமும் தங்கமும் இருந்துச்சு.
ராமு, நீ சொன்னது தாண்டா உண்மை. இந்த கணக்கையா தான் உண்மையான திருடன். ஓ மாட்டால தான் இந்த உண்மை தெரிய வந்திருக்கு.
உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ஊர்ஜனங்க எல்லாருமே கனகையாவை பிடிச்சு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா ராமு கங்காவை கூப்பிட்டுக்கிட்டு காட்டுக்கு போயிட்டான். கங்காவோட புத்திசாலித்தனத்தை பார்த்து ஊர்ஜனங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்படி கங்காவோட புத்திசாலித்தனத்தினால அந்த ஊர்ல திருட்டுத்தனமும் குறைஞ்சு போச்சு. இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராமு வீட்டுக்கு வரும்போது அவனுடைய அம்மாவான சாவித்ரி ரொம்பவும் சோர்வடைஞ்சு இருந்தாங்க.
என்னாச்சுமா, ஏன் ரொம்ப சோர்வா இருக்க?
என்னவோடா, 2 நாளா நான் உண்மையிலேயே ரொம்ப சோர்வா தான் இருக்கேன். எனக்கு அது ரொம்ப அதிகமாயிடுச்சு. என்னால எந்த வேலையுமே செய்ய முடியல.
உனக்கு உடம்புக்கு முடியலன்னா முன்னாடியே என்கிட்ட சொல்ல சொன்னலம்மா. ஏம்மா நீ என்கிட்ட சொல்லவே இல்லை?
ஒன்னும் ஆகாதுடா.
என்னம்மா ஒன்னாகாதுன்னு சொல்ற? இரு, நான் இப்பவே வைத்தியர்கிட்ட போய் உனக்கு மருந்து வாங்கிக்கிட்டு வரேன்.
அப்படி ராமு அந்த ஊர்ல இருக்கிற வைத்தியர்கிட்ட போய் மருந்த வாங்கிக்கிட்டு வந்தான். வாங்கிக்கிட்டு வந்த மருந்த அவங்க அம்மாவுக்கு குடிக்கிறதுக்காக கொடுத்தான். ஆனா போக போக அவங்களுக்கு இன்னும் இன்னும் உடம்பு வீணாயிக்கிட்டு தான் இருந்துச்சு. எவ்வளவு மருந்து கொடுத்தாலும் சரி அவங்களுக்கு உடம்பு குணமாகவே இல்லை. அதனால ராமு நேராவே வைத்தியரை அவனுடைய வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தான்.
ஐயா, எனக்கு எங்க அம்மாவை விட்டா வேற யாரும் இல்லைங்க. அவங்கள தயவு செஞ்சு குணமாக்குங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
அப்ப வைத்தியர் அவங்க அம்மாவை சோதிச்சு பார்த்து
இங்க பாருப்பா, நான் கொஞ்சம் மருந்து கொடுக்கறேன். அதை நேரத்துக்கு சரியா கொடு. அதுக்கப்புறம் எல்லாமே கடவுள் விட்ட வழிதான்.
அதை கேட்டு ராமு ரொம்பவுமே வருத்தப்பட்டான். அவன் அம்மாவை பாத்துக்கிறதுல மாடுங்களை சரியா கவனிக்கிறதும் இல்ல. ஒரு நாள் காலையில எழுந்திருச்சு வெளியில வந்து பார்த்தா அங்க இருக்க வேண்டிய கங்கா மாட காணோம். ஆனா கங்காவை தேடுறதுக்கு நேரம் இல்லாம ராமு அவங்க அம்மா கூட உக்காந்துக்கிட்டு அம்மாவை பாத்துக்கிட்டு இருந்தான். ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா கங்கா மாடு திரும்பி வீட்டுக்கு வந்துச்சு. மாட்டோட வாயில ஏதோ இலைகள் இருந்துச்சு. கங்கா மாடு அந்த இலைகளை கொண்டு வந்து ராமு கிட்ட கொடுத்தப்போ ராமு உடனே அதை அரைச்சி அதோட சார அவங்க அம்மாவுக்கு குடிக்க கொடுத்தான். அப்படி ஒரு வாரம் வரைக்கும் கங்கா மாடு அந்த இலைகளை பறிச்சுட்டு வந்து ராமுவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ராமுவும் அதை அரைச்சி அவங்க அம்மாவுக்கு குடிக்க கொடுத்துக்கிட்டு இருந்தான்.
ஆச்சரியமா ராமுவோட அம்மா அந்த ரசத்தை குடிச்சதுனால அவங்களுக்கு உடம்பு குணமாயிடுச்சு. அத பார்த்து ராமுவும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட ஊர்ஜனங்க எல்லாருமே கங்கா மாடுக்கு வைத்தியம் கூட தெரியுது அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. அன்னையில இருந்து யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி எல்லாரும் ராமு கிட்ட தான் வந்துகிட்டு இருந்தாங்க. கங்கா மாட்டோட உதவியால ராமு அவங்களுடைய வியாதிகளை குணமாக்கிக்கிட்டு இருந்தான். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த ஊர்ல ராகவையா அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாரு. அவரு அந்த ஊர்லயே ரொம்ப பெரிய பணக்காரரு. அவரு ரொம்பவும் புத்திசாலியும் கூட. எல்லார்கிட்டயுமே எப்பவுமே நல்லபடியா பழகுவாரு. அவர்கிட்ட 3 வேலையாட்கள் இருந்தாங்க. அது ராமு, ராஜா, பீம. ராகவையா ரொம்பவும் புத்திசாலி. அவரு அவர்கிட்ட இருக்கிற வேலைக்காரங்களுக்கு எப்பவுமே நீதி கதைகளை சொல்லுவாரு. அவரு அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை ஒரு பாடமா கூட இருக்கிற எல்லாருக்குமே சொல்லுவாரு. ஒரு நாள் சாயந்தர நேரம் ராகவையா இப்படி சொன்னாரு.
ராமு, ராஜா, பீமா எல்லாரும் இங்க கொஞ்சம் வாங்க. ஒரு சின்ன வேலை இருக்குடா. அப்படியா? சொல்லுங்க ஐயா, சீக்கிரமா முடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறோம். ஆமாங்க ஐயா, நேரமாகுது. நாங்கள் 3 பேரும் சேர்ந்து அந்த வேலையை செஞ்சிடுறோம். எப்போவுமே வேலை மட்டும்தானா? வேலையெல்லாம் எதுவும் இல்லை. உங்களுக்கு ஒரு சின்ன பரீட்சை வைக்க போகிறேன். என்னங்க ஐயா பரீட்சை அது? இந்த பரீட்சை உங்கள் 3 பேர் அறிவை சோதிக்கிறதுக்கு மட்டும்தான். என்கிட்ட 3 சலங்கை இருக்கு. அந்த 3 சலங்கையில் ஒன்று மட்டும்தான் தங்கம், மிச்சம் இருக்கிறதுல ஒன்று பித்தளை, இன்னொன்று இரும்பு. ஓஹோ, இதில் தங்க சலங்கை எதுன்னு கண்டுபிடிக்கணும். இந்த 3 சலங்கையையும் கவனிச்சு உண்மையான தங்க சலங்கை எதுன்னு கண்டுபிடிங்க. ஆனால் நான் இதை உங்களை பார்த்து மட்டும் சொல்ல சொல்லலை. இதை நீங்கள் உடச்சி பார்க்கலாம், தேய்ச்சி கூட பார்க்கலாம், தண்ணியில் கூட போட்டு பார்க்கலாம். ஆக மொத்தம் இதில் தங்க சலங்கை எதுன்னு கண்டுபிடிச்சி சொல்லணும். அப்போ இது உண்மையிலேயே பறிச்சதாங்க ஐயா. எங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்குன்னு ஐயா நம்மளை சோதிக்கிறாரு போல இருக்கு. சரி, முதல்ல நான் முயற்சி பண்ணுறேன்.
பீம முதல் சலங்கைய தண்ணிக்குள்ள போட்டு எடுத்தான். எந்த மாற்றமும் இல்ல. ரெண்டாவது சலங்கைய அவன் எடை போட்டு பார்த்தான். மூணாவது சலங்கைய அவன் தூக்கி போட்டு பார்த்தான். அதுக்கப்புறம் இப்படி சொன்னான்.
ஐயா, இந்த 3வது சலங்கையோட சத்தம் தனியாக கேட்குது, கம்பீரமாகவும் இருக்கு. அப்படின்னா இதுதான் தங்க சலங்கையா இருக்கணும். சரி, இதுக்கு நீ என்ன சொல்ற ராமு? பீமா சொன்னது உண்மையா இருக்கலாம். எதுக்கும் நான் சோதிச்சு பார்க்கறேன்.
ராமு அந்த சலங்கைய நினைச்சு, அத சூடு பண்ணி அதுக்கப்புறம் கடைசியில அத எடை போட்டு பார்த்தான்.
ஐயா, தங்க சலங்கை எப்பவுமே பாரம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது சலங்கை தான் பாரம் அதிகமாக இருக்கு. அதுதான் தங்கம். நீங்க எல்லாரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நானும் சோதிச்சு பார்க்கறேன்.
அவன் 3 சலங்கையுமே எடுத்து அத தரையில தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தான். மூணாவது சலங்கைய அவன் தரையில தூக்கி போடும்போது அந்த சலங்கையில ஒரு அடையாளம் வந்துச்சு.
இதோ இதுதான் தங்க சலங்கை. தங்க சலங்கை கல்லுல பட்டதும் அதுக்கு ஒரு அடையாளம் வந்துச்சு பாருங்க. ஆமா ராஜா, சரியாதான் சொல்லியிருக்க. இனி இதில் சந்தேகப்பட எதுவும் இல்லை. நான் நிச்சயமா சொல்லுவேன், இதுதான் தங்க சலங்கை. நீ தான் உண்மையான புத்திசாலி. நம்ம கண்ணுக்கு எப்படி வேணும்னாலும் தெரியலாம், காதுக்கு எப்படி வேணும்னாலும் கேட்கலாம். ஆனா மனசார யோசிச்சாதான் எது உண்மை எது பொய்ன்னு சரியா தெரியும். உண்மைதாங்க ஐயா, நான் வெளி தோற்றத்தை மட்டும்தான் பார்த்தேன். நான் சத்தத்தை மட்டும்தான் கவனிச்சேன். அது சரிப்பட்டு வரல. இதுதான் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க நினைச்ச பாடம். இது பொருளுக்கு மட்டும் இல்லை, மனுஷங்களுக்கு கூட சரியா பொருந்தும். மனுஷங்கள சில பேர் பார்க்குற பார்வைக்கு தங்க மாதிரி தான் ஜொலிப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள அவங்க எப்படி இருக்காங்கன்னு நமக்கு என்ன தெரியும்? வெளி தோற்றத்தை வச்சு எடை போடக்கூடாது. அவங்க நடந்துக்கிற விதத்தை வச்சு குணத்தை கண்டுபிடிக்கணும்.
இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராகவையா வேலைக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு,
ராமு, ராஜா, பீமா, இன்னைக்கு உங்களுக்கு இன்னொரு புது பரீட்சை வைக்க போறேன். தங்க சலங்க பரீட்சைக்கு அப்புறமா நாங்கள் நல்லாவே கற்றுக்கிட்டோங்க ஐயா. ஆனால் வெளி தோற்றத்தை வச்சு எதையும் எடை போடக்கூடாதுன்னு தான் நான் கற்றுக் கொடுத்தேன். இப்போ நாம் மனுஷங்களுடைய குணத்தை பற்றி பேசலாம். என்னங்க ஐயா நடந்தது? என்னுடைய பழைய சிநேகிதன் ஒருத்தன் போன வாரம் என்கிட்ட வந்து 2 வேலைக்காரங்களை அனுப்புகிறேன்னு சொன்னான். அவங்க இன்னைக்கு காலையில தான் வந்தாங்க. அவங்க 2 பேரில் ஒருத்தரை நான் என் கூடவே வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் அவங்கள நல்லா கவனிச்சு யாரை நாம் வேலையில் வச்சுக்கலான்னு பார்த்து சொல்லுங்க. சரிங்க ஐயா. ஆமாம், அவங்க எங்க?
ராகவையாவோட வீட்டு திண்ணையில 2 பசங்க உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தன் சீனும் சித்தும்.
இவங்க 2 பேரும் தான் பக்கத்தூரை சேர்ந்தவங்க. இவங்கள நீங்கள் நல்லா கவனிங்க. அவங்க வேலை செய்கிற விதத்தை பாருங்க. நாளைக்கு காலையில் நான் கேட்கும்போது யாரை வேலையில் வச்சுக்கலான்னு சொல்லணும்.
அன்னைக்கு மதிய நேரம் அவங்க 2 பேரும் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சீனுவையும் சித்துவையும் பார்த்து ராமு பீமா 2 பேரும் இப்படி பேசினாங்க.
இந்த சீனு கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறான். ஆனால் சொன்னால் மட்டும்தான் செய்யறான். சித்து நம்ம கிட்ட நல்லா தான் பேசுகிறான். ஆனால் வேலையை விட பேச்சு தான் அதிகமாக இருக்கு. இவங்க 2 பேரில் யாரும் நல்ல வேலைக்காரங்கன்னு கண்டுபிடிக்க முடியலையே. என்னாலையும் தான் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நாளைக்கு நாம ஐயா கேட்கும்போது பதில் சொல்லியாகணுமே.
ராத்திரி ராகவையா 3 பேரையுமே கூப்பிட்டாரு.
சரி, நீங்க 3 பேரும் அவங்க 2 பேரும் வேலை செஞ்சதை கவனிச்சிங்க இல்லையா? இப்ப சொல்லுங்க, யாரை வேலைக்கு வச்சுக்கலாம்? எனக்கு தெரிஞ்சு சித்துவை வேலைக்கு வச்சுக்கலாம். நல்லா பேசுறான், ஊருக்காரங்க கிட்டலாம் நல்லா பழகுவான். எனக்கு தெரிஞ்சு சீனுவை வேலைக்கு வச்சுக்கலாம். சொன்னாதான் செய்யறான், ஆனா கஷ்டப்பட்டு வேலை செய்யறான். நீங்க 2 பேரும் உங்க கருத்தை சொல்லிட்டீங்க. ஆனா நான் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கவனிச்சேன். அது என்ன? இன்னைக்கு மதியம் நான் கவனிச்சது என்னன்னா, சீனு கொஞ்சம் புல்லு அறுத்துட்டு வந்து மாடுங்களுக்கு போட்டான். ஆனா அந்த புல்லுல நிறைய குச்சிங்க இருந்தது. அவன் அதை கவனிக்கவே இல்லை. அந்த புல்லை சாப்பிட்ட மாட்டோட வாயிலிருந்து ரத்தம் வந்ததை பார்த்தேன். சித்துவும் அங்கதான் இருந்தான். ஆனா அவன் சீனு கூட பேசிக்கிட்டே இருந்தான். அவனும் அதுல குச்சி இருந்ததை கவனிக்கல. ஆக மொத்தத்துல நான் கவனிச்சது என்னன்னா, இவங்க 2 பேருமே வேலைய செய்யறாங்க தான். ஆனா சரி எது தப்பு எதுன்னு தெரிஞ்சு செய்ய மாட்டேங்கிறாங்க. இதைத்தான் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். உண்மையான வேலைக்காரன் வேலையை மட்டும் செஞ்சா போதாது, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சரி தப்பு எதுன்னு தெரிஞ்சு செய்யணும். ராஜா, உன்னை என்னமோன்னு நினைச்சேன். நீ என்ன மிஞ்சி முதலாளி ஆயிடுவ. நீங்க மறுபடியும் நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கீங்க ஐயா. மனுஷன் எவ்வளோ புத்திசாலித்தனமாக பேசினாலும் சரி, ஆனால் செய்கிற வேலையை ஒழுங்காக செய்யணும். பேச்சு திறமை மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? வேலையை சரியாக செய்ய முடியலன்னா எப்படி பழைக்க முடியும்?
இப்படியே இன்னும் சில நாட்கள் போச்சு. அந்த 3 வேலைக்காரங்களும் ராகவையா என்ன சொல்றாரோ அதை கடைபிடிச்சு புத்திசாலித்தனமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அமைதியே அவங்கள பெரிய ஆளா காட்டுச்சு. எந்த வேலையுமே மட்டமா நினைக்காம எல்லா வேலையுமே அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ராகவையாவுக்கு அவங்க மேல நம்பிக்கையும் அதிகமாச்சு. ஒரு நாள் ஊர்ல திருவிழா நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கும்போது ராகவையாவுக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. அப்ப அந்த 3 வேலைக்காரங்களும் ராகவையா கிட்ட கேட்காம அவங்களே பண்டிகைக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு காலத்தில் யாரும் சொல்லாமல் எந்த வேலையும் நடக்காது. ஆனால் இப்போ இவங்க எல்லா வேலையும் பொறுப்பாக செய்யறாங்க.
அதுக்குள்ள அங்க வந்த ராகவையாவுடைய நண்பர் ராமையா,
என்னடா சமூக சேவை செய்யறியா, இல்லை வேலைக்காரங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கறியா? இது நான் என்னோட வாழ்க்கையில் கற்றுக்கிட்ட பாடம்டா. வேலைக்காரங்க எல்லாரும் பொறுப்பா சரியா அவங்க வேலையை செய்யணும்.
ராகவையா ராமையா 2 பேரும் பேசுறதை கேட்ட வேலைக்காரங்க,
ஐயா ரொம்ப நல்லவருடா, நம்ம நல்லதுக்காக எவ்வளோ யோசிக்கிறாருல்ல. உண்மைதான்டா, இங்கே நிறைய பேர்கிட்ட பணம் இருக்கு. ஆனால் அவங்க கிட்டலாம் நல்ல மனசு இல்லை. அது நம்ம ஐயாவுக்கு தான் இருக்கு. நம்ம ஐயா அவர் வாழ்க்கையில் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டாரோ, என்ன பாடத்தை கற்றுக்கிட்டாரோ, அது எல்லாத்தையும் நமக்கும் கற்றுக் கொடுத்துருக்காரு. இப்போ நாம் நம்ம வேலைகளை சரியாக செய்யறோம். ஐயா நம்ம எல்லாரையும் மாற்றிட்டாரு. நாம் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஐயா நம்மளை அப்படி பார்க்கல. அதனால தான் அவருடைய வாழ்க்கை பாடத்தை நமக்கும் கற்றுக் கொடுத்துருக்காரு. நாம் அந்த பாடத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்லபடியாக வாழணும்.
அப்படி அவங்க 3 பேரும் ஒருத்தங்களை இன்னொருத்தங்க பார்த்துக்கிட்டு சின்னதா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அமைதியான சிரிப்புல பெருமை, சந்தோஷம், அன்பு, மாற்றம் இது எல்லாமே தெரிஞ்சுது. இத ராகவையா கவனிச்சாரு. ஆனா எதுவுமே சொல்லல. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் இப்ப அவங்க 3 பேர்கிட்ட நல்லா மாற்றம் வந்திருக்குன்னு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, புத்திசாலி முதலாளி ஒரு வேலைக்காரனை பார்த்த உடனே இவன் இப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு முடிவெடுக்க மாட்டாங்க. அவனை வேலையில வச்சு வேலைய செய்ய வச்சு எப்படி வேலை செய்யறான், மத்தவங்க கிட்ட எப்படி பழகுறான், நம்மளை எப்படி பாக்குறான், இது எல்லாத்தையுமே கவனிப்பாங்க. எப்பவுமே ஒருத்தங்களை பார்த்த உடனேயே கணக்கு போடாம அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நாம ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. அதுதான் உண்மையான புத்திசாலித்தனம். ஒருத்தன் தலைவனா இருக்கிறதுக்கு அவனுக்கு தேவையான தகுதியும் இதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவன் நல்லவன் தான், நேர்மையானவன் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வாழ்க்கையில நாம கத்துக்கிட்ட பாடம் அவனுக்கு கத்து கொடுத்தா நாம வாழ்க்கையில முன்னேறின மாதிரி அவனும் முன்னேறுவான்.